ChinnaMarumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேது முழு போதையில ரூம்ல படுத்திருக்காரு. அந்த ரூம்ல இருந்து பார்த்தா அலங்கோலமா காலையில எந்திரிச்சு தாமரை வந்துகிட்டு இருக்கு. இதை பார்த்த எல்லாருமே பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுறாங்க. சேதுவும் ஒண்ணுமே தெரியாம வந்துகிட்டு இருக்காரு. அப்பதான் தாமரையை பாக்குறாரு. தாமரை முகமெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கவும் தாமரை அழுதுகிட்டே வந்துகிட்டு இருக்கு. என்ன மாமா என்னை இப்படி பண்ணிட்டீங்களே மாமா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை நடிக்கவும், ஏய் தாமரை என்னாச்சு, எனக்கு ஒண்ணுமே தெரியாது, நைட்டு நான் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சேது பயந்துகிட்டு கேட்க ஆரம்பிக்கவும், என்ன மாமா இப்படி பண்ணிட்டீங்களே, நான் உங்களை எவ்வளவு நம்பினேன், நீங்க இப்படி இருப்பீங்களா நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல மாமா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை பார்த்து அழுதுகிட்டு இருக்கவும் வீட்டுல இருக்கிற எல்லாரும் வந்துடுறாங்க. இங்க சாவித்திரி பார்த்தா, அடி தாமரை உன்னை நைட்டு முழுக்க காணாங்கானு தேடிக்கிட்டு இருக்கே, சரி வெளியில ஏதாவது போயிருப்ப வந்துருவேன்னு பார்த்தா இங்க என்னடி சேது ரூமுக்குள்ள இருந்து வந்துகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி கேட்கவும் ஈஸ்வரியும் பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சி ஆயிருது. என்ன தாமரை, என்ன தாமரை நடந்துச்சு, ஏன் தாமரை அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்டுக்கிட்டு இருக்கு. அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இங்க தாமரை பார்த்தா அழுக ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. சேது மாமா அத்தை நேத்து நைட்டு முழு போதையில வந்துகிட்டு இருந்தாரு. சரி மாமா தட்டு தடுமாறி வராரே அப்படின்னு சொல்லிட்டு மாமாவை கூட்டிட்டு ரூமுக்குள்ள போனேன். அப்பதான் மாமா மாமா வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்க தாமரை பார்த்தா தயங்கி தயங்கி சொல்லவும், சொல்லு என்ன ஆச்சு சேது, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், அது வந்துட்டு சேது மாமா என்கிட்ட தப்பா நடந்துகிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா தாமரை சொல்லவும், இதை கேட்டதும் ராஜாங்கத்துக்கும் மோகனாவுக்கும் பயங்கரமா அதிர்ச்சி ஆயிருது. மோகனா கோவப்பட்டு தாமரை பார்த்து பேசு அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல சொல்லவும், என்னத்தை பார்த்து பேசுறது, ஒரு பொண்ணு இந்த விஷயத்துல எவ்வளவு பொய் சொல்லுவாளாத்த, நான் எதுக்குத்த பொய் சொல்லணும், நேத்து உண்மையிலேயே நேத்து வேணா சேது மாமாட்ட கேட்டு பாருங்க அவர் எந்த மாதிரி நிலைமையில வந்தாருன்னு, தட்டு தடுமாறி வந்துகிட்டு இருந்தாரு, சரி மாமா பாவமே அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூட்டிட்டு ரூமுக்குள்ள போனேன். அவர் என்ன நினைச்சாரோ ஏது நினைச்சாரோ தெரியல, திடீர்னு என்கிட்ட இந்த மாதிரி நடந்துகிட்டாரு, நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தாமரை பார்த்தா அழுது நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கு. இங்க தமிழ் பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆயிருது. ஆனா தமிழ் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு. தமிழ் வந்து தாமரை கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கு, இதை நான் நம்பவே மாட்டேன், நீ பொய் சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் சொல்லவும், நான் எதுக்கு பொய் சொல்லணும், நான் ஒன்னும் பொய்யெல்லாம் சொல்லல, சேது மாமா நைட்டு என்கிட்ட தப்பா தான் நடந்துகிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லிக்கிட்டு இருக்கு. இங்க சேது பார்த்தா எதுவுமே பேசாம அமைதியா இருந்துகிட்டு இருக்காரு. சேது தாமரை கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு, இங்க பாரு தாமரை விளையாடாத, நேத்து நான் போதையில இருந்தது உண்மைதான், ஆனா உன்கிட்ட நான் தப்பா நடந்துகிட்ட மாதிரி எதுவுமே எனக்கு ஞாபகம் இல்லை, எதுவும் விளையாடாத தாமரை, நீ பண்ற விஷயம் கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது சொல்லிக்கிட்டு இருக்கவும், நான் எதுக்கு மாமா பொய் சொல்லணும், நேத்து நீங்க இந்த மாதிரி போதையில வந்தீங்க தான் என்கிட்ட நீங்க தப்பா தான் நடந்துகிட்டீங்க, அதுக்கு ஆதாரம் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா தாமரை சொல்லிக்கிட்டு இருக்கவும் இங்க சாவித்திரி அழுது நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கு. அண்ணே என்னன்னே என் மகளுடைய வாழ்க்கை இப்படி ஆயிப்போச்சேனே தாமரை அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி பார்த்தா அழுதுகிட்டு இருக்கு.
இங்க ராஜாங்க பார்த்தா ஒண்ணுமே பேசாம அமைதியா நின்னுகிட்டு இருக்காரு. இங்க சேது வந்து ராஜாங்க கிட்ட சொல்றாரு, அப்பா அதெல்லாம் நம்பாதீங்கப்பா, நான் எதுவுமே பண்ணலப்பா, இங்க தாமரை சொல்றது பார்த்தா எனக்கு பொய்யா இருக்குப்பா, எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுப்பா, தாமரை கிட்ட நான் எதுவும் நடந்துக்கலப்பா, அப்பெல்லாம் தப்பாவே நான் நடந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது பார்த்தா ராஜாங்கத்திட்ட சொல்றாரு. ராஜாங்க எதுவுமே பேசாம அமைதியா நின்னுகிட்டு இருக்காரு. இங்க ஈஸ்வரி பார்த்தா, என்ன சேது, நான் உன்னை என்னமோ நினைச்சிருந்தேன் சேது, நீ என்ன சேது இப்படி நடந்துகிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும் அப்பதான் பார்த்தா சாவித்திரி, என்ன மதினி பண்றது, சேதுவும் சின்ன வயசு, பொண்டாட்டிய பிரிஞ்சு வேற இருக்கியான், அவனை சொல்லியும் குத்தம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பார்த்தா இங்க சொல்லிக்கிட்டு இருக்கவும் இங்க மோகனா பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இல்ல இதெல்லாம் நான் நம்பவே மாட்டேன், சேது என் பிள்ளை அப்படிப்பட்ட பிள்ளையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.